Hi friends, welcome to my channel. நான் உங்கள் சிந்து. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குழந்தைகளுக்காக ஒரு சத்தான ஒரு உணவு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்திங்கன்னா ராகி கூழ். ராகி கூழ் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். 6 மாத குழந்தைகளிருந்து நம்ம வந்து தாராளமாக இந்த உணவை வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் ராகியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அந்த ராகி வந்து கல்லெல்லாம் நீக்கப்பட்டது, சுத்தமான ராகி. அதில் வந்து நம்ம சம் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி ஒரு 3 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணணும். அதில் டஸ்ட்டுகள்லாம் இருக்கும். குழந்தை கொடுக்குறங்காட்டி சுத்தமாக நம்ம பண்ணணும். இதை வந்து நல்லா கையை வச்சு நல்லா நம்ம அழுத்தி நல்லா அழுக்கு எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா டஸ்ட்டு மாதிரி மேலே மிதக்கும். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக டஸ்ட் எல்லாமே போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம 3 முறை நம்ம வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஊற வைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு பிஞ்சு ஓமம் சேர்த்திக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்காக நம்ம வந்து இதை ஆட் பண்ணுறோம். அதை வந்து 4 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
ஓகே, ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி அமுத்தி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பால் எல்லாமே ஃபில்டர் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ கெட்டியான பால் கிடச்சிருக்குன்னு பார்த்திங்களா. இந்த ராகி பால் கூட பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும், குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இல்லை இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட கலந்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு அதுக்குள்ளே இப்போ ஒரு டம்ளர் பால் இருக்குது அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஈக்குவலாக நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கலந்து கொடுக்கும்போது அடி பிடிக்காமையும் இருக்கும், சாலிடாகவும் இருக்கும், செமி சாலிடாகவும் இருக்கும் அந்த ஃபுட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடிகனமான பாத்திரத்தில் வந்துட்டு நம்ம அந்த பாலை வந்து வச்சு நம்ம ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸ்பூன் இல்லைன்னா கரண்டி ஏதோ ஒன்று வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். அது வந்து இந்த பால் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகும். பார்த்திங்கன்னா ராகி கலர்லேயே நம்மளுக்கு வந்து அந்த ஃபுட்டு வந்து கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிட்டிருக்கு பார்த்திங்கன்னா தெரியும். பாருங்க, ஓரம்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் தெரியுது கலரு. நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஓமம் போட்டிருக்காட்டி கொஞ்சம் மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவும் கூட இந்த உணவு. பார்த்திங்கன்னா எப்படி லிக்விடு அப்படியே இந்த லிக்விடாக இருந்தது பார்த்திங்கன்னா அப்படியே செமி சாலிடாக வந்துருச்சு. அப்படியே கலந்து கொடுத்துட்டே இருங்க. அடி பிடிக்கிற ஸ்டேஜ் இது தான். அடி பிடிக்காமல் நம்ம பார்த்துக்கணும். கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஒரு பதம் வர வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கணும்.
பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஃபுட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ராகி கூழ் பொறுத்தளவுக்கு இப்போ வந்து இப்படி லிக்விட் மாதிரி இருக்குது. இனி இது ஆற ஆற பார்த்திங்கன்னா கெட்டி ஆகிட்டே தான் இருக்கும். இளம் சூட்டில் வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். வேற ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
ஃபைனலி ராகி கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா அல்வா பதத்துக்கு இருக்குது. இது வந்து ஈஸியாக குழந்தைங்களால முழுங்கவும் முடியும். இந்த மாதிரி தினமும் வந்துட்டு செமி சாலிட் ஃபுட்டு வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நியூ மம்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் வாட்சிங். Thank you.